அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் ரேகி சிகிச்சையை பற்றியும் அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி பார்க்கலாம். நமக்கு உடல் வலி இருந்தாலோ, மனம் பதட்டமாக இருந்தாலோ, உடலின் ஆற்றல் சமநிலை குறைந்தாலோ உடனே நாம் மருத்துவர்களை தேடி செல்கிறோம். ஆனால் யாரும் யோசிக்காத ஒரு உண்மை என்னவென்றால், நமக்குள் இருக்கக்கூடிய இயற்கையான பிராணசக்தியை நம்மை குணப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய மருத்துவர் என்பதை யாரும் உணர்வதில்லை. இந்த சக்தியை தூண்டி திசையில் செலுத்தி உடல், மனம், ஆவி மூன்றையும் ஒரே சமயத்தில் குணப்படுத்தும் ஒரு அற்புத சிகிச்சை முறைதான் ரெய்கி எனப்படும். ஜப்பானிய ஆன்மீக ஆசிரியர் மிகாவோ உசி அவர்களுக்கு இந்த ரேகி உலகத்திற்கு 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் மருத்துவர்களுக்கும் யோகிகளுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் பரவலாக பயன்படுத்தப்படுவது அவர் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். இப்போது ரேகி சிகிச்சை அப்படின்னு சொன்னால் இது ஒரு ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் இல்லை. ரேய் என்றால் பிரபஞ்சம் அப்படின்னு அர்த்தம். கி என்றால் உயிர் சக்தி. உயிர் சக்தியை பிரபஞ்சத்து கூட இணைக்கிறது தான் ரேகி அப்படின்றது. இதை கைகள் வழியாக செலுத்தி நமக்கு அல்லது நம்ம அருகில் இருப்பவர்களுக்கு அல்லது தொலைவில் இருப்பவர்களுக்கு சிகிச்சை செய்கிறது தான் இது. இதில் உடலில் ஏற்படக்கூடிய நன்மைகள் அப்படின்னு சொன்னால் உடல் வலி குறைகிறது, தசை மற்றும் நரம்புகளில் உள்ள பிராணிக்கு ஹீலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிராணிக் சக்தியை உயர்த்துவதன் மூலமாக நாம் முழுமையாக குணப்படுத்தி கொள்ள முடியும். நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இம்யூனிட்டி சக்தியை நம்மளால் அதிகப்படுத்தி கொள்ள முடியும். மேலும் இந்த நித்திரை தரத்தை நிறைய பேர்த்துக்கு ராத்திரியில் தூக்கங்கள் வராது, தூக்கம் சரியாக வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில நேரத்தில் முழிப்புகள் ஏற்படும், கற்பனைகள் ஓடும், ராத்திரியில் தூக்கமே வராது. இதெல்லாம் நீக்கி முழு தூக்கத்தை உண்டாக்கக்கூடிய அற்புத சிகிச்சை முறை. மேலும் தலைவலி, மைக்ரன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தலைவலியிலே நிறைய ரகங்கள் இருக்குது. எந்த தலைவலியாக இருந்தாலும் அதையும் சரி பண்ணிக்கணும். இரத்த ஓட்டத்தை சரி செய்யக்கூடியதில் இந்த ரேகி சிகிச்சை மிக அற்புதமாக செயல்படக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் குடல், கல்லீரல் செயல்பாடுகளை மேம்படுத்தவும் இதனால் முடியும். உடலில் உள்ள நீண்ட நாள் வலிக்கு கூட ஓய்வு தரக்கூடிய அற்புதமான சிகிச்சை முறை இது. மனநலம் அப்படின்னு பார்த்தா மன அழுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ரெஸ்ஸு, அதை நீக்கக்கூடிய முதல் வேலையாக இருக்கும். பயம், பதட்டம் இதையெல்லாம் குறைக்கிறது. கோபம், துக்கம், பழைய நினைவுகள், இது திரும்ப திரும்ப பழைய நினைவுகளில் போகிறது, இதெல்லாம் நீக்க முடியும். மன அமைதி, தெளிவு, தன்னம்பிக்கை இதெல்லாம் அதிகரித்து பண்ண முடியும். கவனசக்தி மற்றும் படைப்பாற்றலை உயர்த்தி கொள்ள முடியும். மன சோர்வு, டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதிலிருந்து வெளியே வர முடியும்.
மேலும் ஆற்றல் மற்றும் ஆன்மீக நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, சக்கரங்கள், நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய 6 மூலாதார சக்கரங்களை சமநிலை பெற செய்ய முடியும். இது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ஆரா சக்தியை மிக வேகமாக சுத்திகரிப்பு செய்யவும் முடியும். கர்ம பந்தங்கள் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய இந்த பந்தங்களை தளர்த்தி கொள்ள முடியும். உள்ளுணர்வு இன்ட்யூஷனை இது 100% ஒரு முழு மனிதனாக வளர்ச்சி செய்ய இது உதவுகிறது. தியானம் ஆழமாக நடைபெறுவதற்கு இந்த ரேகி மற்றும் ரேகி சிகிச்சை முறைகள் மிக அற்புதமாக பயன்படுகிறது. நெகட்டிவ் எனர்ஜி நீக்கி பாதுகாப்பு ஆற்றலை இது உருவாக்கி கொடுக்கிறது. வாழ்க்கை மற்றும் உறவு முறை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குடும்ப உறவுகள், திருமண மேம்பாடு, குழந்தைகளுடைய ஒருமைப்பாடு இதெல்லாம் அதிகரிக்க செய்ய முடியும். பண்பற்ற நடத்தை, பொறுமை, புரிந்து கொள்ளும் தன்மைகள் இவைகள் எல்லாத்தையும் சரி பண்ணுறது ரேக்கி சிகிச்சை சர்வசாதாரணமாக செய்யும். ரேக்கி இத்தனை சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொன்னால், ரேக்கி ஒரு மருந்து அல்லது, அது ஒரு ரகசிய சிகிச்சை தான். அது மூல காரணம், அதாவது ரூட் காஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலத்தை நாம் கண்டுபிடித்து அதை நீக்குவதன் காரணமாக நம் உடலில் உள்ள ஆற்றல் ஓட்டம் சரியாகும் பொழுது மனமும் உடலும் தானாகவே குணமடைந்துகிறது. ரேக்கி யாரெல்லாம் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மாணவர்கள் தங்களுடைய கவன சிதைவு ஏற்படாமல் இருப்பதற்கு, நன்றாக படிப்பதற்கு, மெமரி பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய மனனம் செய்யக்கூடிய சக்தியை அதிகப்படுத்திக்கிறதுக்கு மாணவர்கள் செஞ்சுக்கலாம். பெண்கள், வேலை செய்யக்கூடிய பெண்கள், வெளியில் வந்து வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், இவங்களுடைய செயல்பாடுகள் மேன்மைப்படுத்துவது, நெறிமுறைப்படுத்துவது, உடல் மற்றும் மன வளர்ச்சியை அதிகப்படுத்துவது, இப்படி நிறைய செய்ய முடியும். மருத்துவர்கள், ஹீலர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மருத்துவர்கள் ஹீலர்களுக்கு இது மிக மற்றவர்களுக்கு சிகிச்சை செய்யும் பொழுது அவர்களுக்கும் சிகிச்சை நடைபெறுவதனால் இது அற்புதமான ஒரு சிகிச்சை அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இது யாரால் செய்ய முடியும்னா யார் வேண்டாமானாலும் செய்யலாம். இதுக்காக ஒரு தகுதிகள், படிப்பு, வயது இதெல்லாம் எதுவும் கிடையாது. ரேக்கி கற்றால் வாழ்க்கை முழுதும் இது உங்களுக்கு ஒரு துணையாக இருக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. வெளியிலிருந்து ஆறுதல் தேட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த ரேக்கி கற்றுக்கிறதுனால குணப்படுத்தும் சக்தி நம்முள் உள்ளது, அதை அறிந்து கொண்டு பயன்படுத்துவது தான் ரேக்கி கலையினுடைய முக்கியமான மர்மமாக இருக்கிறது. உங்களை குணப்படுத்தும் இந்த மாபெரும் சக்தியை அறிந்து கொண்டு வாழ்க்கையை புதிதாக உருவாக்க வேண்டுமா? அப்படியானால் ரேக்கி உங்களுக்காகத்தான்.
இப்படிப்பட்ட மருத்துவர் இல்லாத, மருந்துகள் இல்லாத இயற்கை பிரபஞ்சங்களை பயன்படுத்தி நாம் ஒரு கலையை கற்று நாமும் முழு பயனடைந்து நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் முழு பயனளிப்பது ரெய்கி சிகிச்சையின் முக்கியமான ஒரு கொள்கையாக இருப்பதன் காரணமாக நீங்கள் ரேகி கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மிக ஆவலாக இருப்பவர்கள் நாம் ரேகி வகுப்புகளை நடத்தி வருகிறோம். ரேகி வகுப்புக்கு பாசிட்டிவ் எனர்ஜி திங்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சில பொருள்கள் ரேகியை மிக வேகமாக மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும். அவைகளையும் நாம் இலவசமாக கொடுத்து ரேக்கியை கற்றுத்தருகிறோம். விருப்பம் உள்ளவர்கள் பதிவு செய்து கொள்ளலாம் என்று கூறி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.